திண்டுக்கல் மறைமாவட்டம் திண்டுக்கல் மறைவட்டம் ராமையன்பட்டி பங்கு புனித சந்தன மாதா திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. முதல் நாள் நிகழ்வாக திருப்பலி மற்றும் கொடியேற்றி உறுதி பூசுதல் சிறப்பாக நடைபெற்றது. 3ஆம் நிகழ்வாக திருவிழா கூட்டு திருப்பலி மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்த கோடி பெருமக்கள் கலந்து கொண்டு சந்தன மாதா இறையாசி பெற்று சென்றனர். பங்கு தந்தை அருட்பணி ஜேசுதாஸ், அருட்சகோதரர் ஆரோக்கியராஜ், நாட்டாமை ஜான் சார்லஸ், பொருளாளர் விஜய் ஆரோக்கியம், கோவில் பிள்ளை ஜான் ஆல்பர்ட் மணியம், சகாயராஜா மற்றும் ஊர் பெரிய தனக்காரர்கள், ஊர் நிர்வாக குழுவினர், பிரான்சிக்கன் சபை குழுக்கள், இரக்கத்தின் திருச்சிலுவை கன்னியர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
கோட்டையார் வீடு கவரி அம்மாள் எடுக்கும் வேண்டுதல் பூஜை. கோயிலை நல்ல முறையில் உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள்மிகு பெற்ற மரியே.